அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். A J S அப்பா ஜோதிட சூத்திரம், A J S ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்கும் திருமண பொருத்த திறவுகோல் அறுபத்து நான்கு விதிகள். இந்த ஆத்மா ஜீவா சரீரா முறையில் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஜாதகத்தில் அந்த வசிய பொருத்தம் அப்படிங்கிறது அங்கே இல்லாமல் இருக்குது. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னாக்கா, ஒரு கிரகம் நீச்சசாரத்தில் இருந்தால் வசியமாகாதுன்னு சொல்கிறீங்க, கணவன் மனைவி பிரிஞ்சு போவாங்கன்னு சொல்கிறீங்க, குழந்தை பாக்கியம் கூட உண்டாகாதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் இவங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி காதல் திருமணம் செய்துக்கிட்டாங்க. எழுநூற்றி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பதிவு பெண்ணினுடைய ஜாதகம், எழுநூற்றி ஐம்பதாவது பதிவு அந்த பெண்ணினுடைய காதலனாகிய கணவனுடைய ஜாதகம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஏற்கனவே இந்த ரெண்டு ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்தீங்க. அதே மாதிரி இப்பயும் மறுபடியும் ஒரு தடவை ரெண்டு ஜாதகத்தையும் நீங்கள் பாருங்கள். எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பதிவில் நீங்கள் பார்த்த பெண்ணினுடைய ஜாதகம் வலது பக்கமாக இருக்கிறது. எழுநூற்றி ஐம்பதாவது ஜாதகம் கணவனுடைய ஜாதகம், காதலன் கணவனாக வந்தான், எழுநூற்றி ஐம்பதாவது இடது பக்கத்தில் இருக்கிறது. எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பதிவில் காதல் திருமணத்துக்கான விதியை திருமண காலத்தையும் பார்த்தோம். எப்படி புதன் நட்சத்திரத்தில் பிறந்தவர் காதல் கணவனாக வந்தார் அப்படிங்கிறத எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பதிவில் பார்த்த மாதிரி, எழுநூற்றி ஐம்பதாவது பதிவில் எப்படி தனக்கு வந்த மனைவி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு நட்சத்திரத்தில் பிறந்தவர் எப்படி காதல் மனைவியாக வந்தார், மனைவியாக வந்தார், காதலியாக வந்து மனைவியாக வந்தார் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். தொடர்ந்து கவனமாக பாருங்கள். பதிமூணு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இந்த பையனுடைய ஜாதக அமைப்புல இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சரி, நாலு மணி பத்து நிமிஷம் ஏஎம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர். இவர் பார்த்தீங்கன்னா புதன் திசையில் பிறந்தவர். பதினாறு வருஷம் பதினோரு பதினொ பதினாறு வருஷம் பதினோரு மாதம் அஞ்சு நாள். கேது திசையில் ஏழு வருஷம் இருபத்தி நாலோட அது முடிஞ்சிருச்சு. இருபத்தி நாலில் முடிஞ்சு அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய திசையில் சூரியனோட புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் இவர்களுக்கு காதல் திருமணம் உண்டானது. இதற்கான விதி இந்த ஜாதகத்தில் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா தசாநாதனோ சுக்கிரன் அப்படின்னு பார்க்குறோம். சுக்கிரன் யார்? லக்னத்திற்கு மூணு குடையவன் பத்து குடையவன். ஆனால் அவர் இரண்டாம் பாவத்திலே நின்றார். எனவே இரண்டாம் பாவ தொடர்பு கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம்.
இரண்டாம் பாவ தொடர்பு கிடைத்து விட்டது. ஏன்னா லக்னத்துக்கு இரண்டாம் பாவத்திலே சுக்கிரன் இருப்பதால் இரண்டாம் பாவ தொடர்பு கிடைத்து விட்டது. இப்போ சுக்கிர திசையிலே சூரியனுடைய புத்தி நடக்குது. சூரியன் யாரு? லக்னாதிபதி. எனவே லக்ன தொடர்பு அங்கே கிடைத்து விட்டது. இப்போ இந்த ரெண்டு தொடர்பு, லக்ன தொடர்பு கிடைச்சிருச்சு, இரண்டாம் பாவ தொடர்பு கிடைச்சிருச்சு. ஆனால் ஏழாம் பாவ தொடர்பு இல்லாமல் திருமணம் நடப்பதில்லை அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ஏழாம் பாவ அதிபதி அப்படிங்கக்கூடியவர் யார் அப்படின்னா சனி பகவான் தான் ஏழாம் பாவ அதிபதியாக இருக்கிறார். இந்த சனி பகவான் ஏழாம் பாவ அதிபதியான சனி பகவான் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரனின் நட்சத்திரத்தில் இருக்கிறார். ஏழாம் பாவ அதிபதியான சனி பகவான் சுக்கிரன் சாரத்தில் இருப்பதால் ஏழாம் பாவ தொடர்பு தசாநாதனாகிய சுக்கிரனுக்கு இருக்கிறது. இப்போ சுக்கிரன் வந்தவுடனே இரண்டாம் பாவ தொடர்பும் ஏழாம் பாவ தொடர்பும் சுக்கிரனுக்கு கிடைத்து விட்டது. சூரியனுடைய புத்தி வந்ததுமே லக்ன தொடர்பும் அங்கே கிடைச்சிருச்சு. அப்போ லக்னம் இரண்டு ஏழாம் பாவ தொடர்பு சுக்கிர திசை சூரியனுடைய புத்தியில கிடைச்சிருச்சு. இது கல்யாண காலம். இது காதல் திருமணமாக எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, இப்போ இந்த பெண்ணினுடைய ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குரு. இந்த பையனுடைய ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னாக்கா பார்த்தீங்கன்னா புதன். இந்த பெண்ணுடைய ஜென்ம நட்சத்திரமாகிய குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்திற்கு ஐந்து குடைவர் மற்றும் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு எட்டு குடையவர், லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் பாவத்திலே உச்சம் பெற்று காணப்படுகிறார். அந்த குரு பகவான் என்ன நட்சத்திரம் பாருங்க, சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் நின்றார். எனவே குரு பகவான் சனி சாரம் ஏறினார், சனி பகவான் சுக்கிரன் சாரம் ஏறினார் அப்படின்னு இருக்கு. இப்போ இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா பாருங்க, சுக்கிரன் சந்திரனுடைய நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்கிறாரு. புதன் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்கிறார். இந்த பையனுடைய ஜென்ம நட்சத்திரமே புதன் தான். அந்த புதனோடு சுக்கிரன் கூடி நிற்கிறார். தசாநாதனாகிய சுக்கிரன் கூடி நிற்கிறார். புதன் சந்திரனுடைய மூணாம் பாதம், சுக்கிரன் சந்திரனுடைய நாலாம் பாதம். இந்த ரெண்டு கிரகமுமே சந்திரன் சாரத்தில் தான் ஏறி இருக்கு. அந்த சந்திரன் என்ன பண்றாரு? மீண்டும் புதன் சாரமே ஏறி நிற்கிறார். இப்போ இந்த இடத்துல நமக்கு என்ன தெரியுது? இந்த பையனுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதியாகிய புதன் சுக்கிரனுடன் கூடி சந்திரன் சாரம் ஏறி சந்திரன் மீண்டும் சுக்கிரன் சாரம் ஏறினார் அப்படின்னு வருது. இப்போ இந்த பொண்ணு யாரு? குரு. இந்த குரு என்ன பண்றாரு? சனிச்சாரம் ஏறி சனி சுக்கிரனை தொடுகிறார். சுக்கிரனை தொடும்போது புதனை சேர்த்தே தொடுவார். ஏன்னா ஒரு நட்சத்திரத்தில் பல கிரகங்கள் இருந்தாலும் இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அஸ்தம் நட்சத்திரத்தில் புதனும் இருக்கிறாரு, சுக்கிரனும் இருக்கிறார். ஆக சனி பகவான் சுக்கிரனை தொடும்போது புதனையும் சேர்த்தே தொடுவார். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால சுக்கிரனை தொடும்போது புதனையும் சேர்த்தே தொடுவார். எனவே ஜன்ம நட்சத்திராதிபதியை தொடர்பு கொண்டார் அப்படின்னு வருது. இதுதான். அப்போ குருவானவர் அந்த பொண்ணு சனிச்சாரம் ஏறி சனி சுக்கிரனை தொடும்போது சனி புதனையோடு சேர்த்து தொட்டார். இப்போ அவங்க கேட்குற கேள்வி என்னன்னா, இந்த குரு பகவான் அப்படிங்கிறவருக்கு ஜீவா கிரகமாக சனி இருக்கிறது. இந்த சனி பகவான் சுக்கிரன் சாரம் ஏறினார்.
இது நீச்சமாகிவிட்டதல்லவா? அப்போ சரீரா கிரகம் நீச்சமாக இருக்கிறது, அப்படியானால் சரீரம் கிடைக்கக்கூடாதல்ல, அப்படியானால் கணவன் மனைவி ஒத்து வர மாட்டாங்க, பிரிஞ்சு போயிடுவாங்கன்னு சொல்கிறீங்களே, இங்கே அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி தான் அவங்க வைக்கக்கூடிய கேள்வி. அதுக்கு நாம் சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உச்சம் பெற்ற புதனுடன் நீச்சன் நின்ற ராசிநாதன் ஆட்சி உச்சமானாலும் நீச்சத்தானத்து வேந்தும் திண்டிரல் சேர்ந்திடும் அம்மனை உச்சவேந்தும் திங்கள் கேந்திரம் தன்னில் சேர்ந்தானாகில் மண்டியிடு நீச்சபலன் ஒளிந்து கீர்த்தி மகாராஜ ராஜனென வாழ்வார் பூவில். இது மாதிரி நீச்சபங்கம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாலே அது நீச்சமாக வேலை செய்யாது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்போது இந்த ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு வீடு கொடுத்தவன் புதன், அவர் உச்சமாக இருக்கிறார். அவர்தான் இந்த பையனுடைய ஜன்ம நட்சத்திர அதிபதியாக இருக்கிறார். ஜன்ம நட்சத்திர அதிபதியே புதன் இரண்டாம் பாவத்திலே ஆட்சி பெற்று உச்சம் பெற்று காணப்படுகிறார். அதன் வீட்டிலே சுக்கிரன் இருப்பதால் சுக்கிரனுக்கு புதன் நீச்சபங்கத்தை தருகிறார். எனவே இந்த பெண்ணான குரு சனியை தொட்டு சனி சுக்கிரனை தொடும் பொழுது இந்த புதன் சுக்கிரனுக்கு நீச்சபங்கத்தை கொடுத்திருப்பது மட்டுமல்ல, சுக்கிரனை தொடும்போது புதனையும் சேர்த்தே தொடுகிறார். எனவே இந்த குரு எப்படி சனியை தொட்டு சனி சுக்கிரனை தொடும்போது ஒரு நீச்ச பலனை கொடுத்து நீச்சபங்கத்தை தருகிறார் என்றுதான் காதல் திருமணமாக முடிகிறது அப்படின்னு பார்க்குறோம். காதல் திருமணத்துக்கான விதியை பார்த்தீங்கன்னாக்கா இந்த லக்னத்துக்கு ஒன்பதாம் பாவ அதிபதி தான் பாதகாதிபதியாகிறார். அப்போ பாதகாதிபதியின் தொடர்பு இல்லாமல் காதல் வருமா என்று கேட்டால் வராது. பாருங்க, லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவாதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் எங்கே நிற்கிறாருன்னு பாருங்க. செவ்வாய் பார்த்தீங்கன்னா சந்திரன் சாரத்தில் ஏறினார். எப்பொழுது பாதகாதிபதியானவர் சந்திரனை தொட்டாரோ அப்பொழுதே ஜன்ம நட்சத்திரத்திற்கு அது தொடர்பை கொடுத்துவிடும். எப்போ தொட்டாலும் அது ஜன்ம நட்சத்திரத்தை, சந்திரன் தான் மனோகாரகன். பாதகாதிபதி சந்திரனை தொட்டாலே காதல் வந்துவிடும். அந்த சந்திரன் புதனை தொடுவார். இப்படிதான் இவங்களுக்கு பாதகாதிபதியான செவ்வாய் சந்திரன் சாரமேறி சந்திரன் புதன் சாரமேறியதால் இவரும் காதல் திருமணம் செய்வார் என்ற விதி ஊர்ஜிதம் செய்யப்பட்ட நிலையிலே இருக்கிறது. ஆனால் குரு பகவான் சனிச்சாரமேறி சனி புதனை சுக்கிரனை தொடும்போது புதனையும் சேர்த்தே தொட்டார் அப்படிங்கிற விதி அதுக்குள்ள வருது. இதனால கணவன் மனைவி பிரிவு உண்டாகாது. இப்போ நீச்சபங்கம் ஏற்பட்டு விட்டால் நீச்சம் வேலை செய்வதில்லை. அதனால தான் நீச்சபங்கம்னு சொல்கிறோம். அதனால் இந்த ஜாதகம் கூடி வாழ்றதுக்கான விதிகளோ குழந்தை பாக்கியத்தின் தடைகளோ எதுவுமே இல்லை. இயற்கையாகவே நல்லாவே அமைஞ்சு போச்சுன்னு பார்க்குறோம். இது போல அப்பா ஜோதிட சூத்திர விதிகள் எதுவுமே பொய்க்காது, உண்மையானவை. ஜோதிட மூல நூல்களில் இருக்கக்கூடிய மூல விதிகளாக இருப்பதால் மூல நூல்களில் சொல்லப்பட்ட மற்ற விதிகளையும் இதனோடு இணைத்து பார்த்தால் எல்லா கேள்விகளுக்குமான பதில் கண்ணாடியில் முகம் பார்ப்பது போல் கண்டிப்பாக தெரியும். அப்பா ஜோதிட சூத்திரம் நீங்கள் அறுபத்தி நான்கு விதிகளை கற்றுக்கொள்ள விரும்பினால் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை ஒரு வகுப்பும், மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை ஒரு வகுப்பும், மேல்நிலை வகுப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது எட்டு மணி முதல் ஒம்பது மணி வரை ஒரு வகுப்பு, அது மேல்நிலை வகுப்பு. முதலில் அறுபத்தி நாலு விதிகளை தெரிந்து கொள்ள காலை மாலை வகுப்புகள் நடக்கிறது. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூற்றி நாலு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே தொடர்பில் வரலாம். உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் அங்கிருந்தே நீங்கள் ஆன்லைன் வகுப்பின் மூலமாக அறுபத்தி நாலு விதிகளை தெரிந்து கொள்ளலாம். திருமண பொருத்தம் பார்ப்பது எப்படி என்ற உண்மையான தத்துவ ரீதியான கருத்துக்களை தெரிந்து கொண்டு நீங்கள் திருமண பொருத்தம் பார்த்து மணமக்களை வாழச் செய்யுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.